பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜாவின் காதலி செல்வியின் உண்மை முகம் என்ன? களக்காடு பகுதியில் மாற்று சமூகத்தை சார்ந்த இளைஞரை காதலித்த பெண் செல்வியா? தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக கள போராளிகளை கேவலப்படுத்தி வரும் ஊடகங்கள் உண்மை தன்மையை விளக்குகிறார் மனித உரிமை ஆர்வலர் விக்னேஷ் பொன்னிசக்கி பாண்டியன். அதற்கு முன் களக்காடு பகுதியில் மாற்று சமுதாய இளைஞரை காதலித்த அந்த பெண் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் காதலனை தாக்கிய வழக்கில் அந்த பகுதியில் காவல் நிலையத்தில் பதிவாகியுள்ள எஃப்ஐஆர் பதிவேடு.
ஒரு நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஆதாரங்களை மையமாக கொண்டு வழங்கக்கூடிய ஒன்று. அப்போ ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்கணும். ஆதாரங்கள் இருந்தால் தான் அந்த அந்த விஷயத்துக்கு ஒரு தீர்ப்பு வழங்க முடியும் நீதிமன்றத்தால். இப்போ சமூக வலைதளத்தில் மீடியா ப்ரெஸ்ஸில் என்ன சொல்கிறாங்க நம்ம தீபக் ராஜன் அவர்களின் கொலை வழக்கை பற்றி? தீபக் ராஜாவோட காதலி செல்வி வந்து களக்காடு பகுதியை சேர்ந்த ஒரு மாற்று சமூக இளைஞனை ஃபஸ்ட்டு லவ் பண்ணியிருந்தாங்க. அந்த லவ் பண்ண அந்த இளைஞனை வந்து முத்துமனோவும் தீபக் ராஜனும் அடித்து விரட்டிட்டாங்க. அப்படி அடித்து விரட்டினதுக்கப்புறம் செல்விக்கும் முத்துமனோக்கும் காதல் ஏற்பட்டது. அதன் பின்பு முத்துமனோ வந்து சிறையில் படுகொலை செய்யப்படுகிறார். திருப்பி அதன் பின்பு தீபக் ராஜாவுடன் அந்த பெண்மணிக்கு வந்து காதல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ களக்காடு பகுதியை சேர்ந்த இந்த மாற்று சமூக இளைஞனை வந்து செல்வி லவ் பண்ணியிருந்தாங்க. அவன் அந்த சமூக அந்த மாற்று சமுதாய இளைஞனை வந்து முத்துமனாவும் தீபக்கும் அடிச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமூக அந்த மாற்று சமுதாய இளைஞன் வந்து கண்டிப்பாக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருப்பாரு. அதுக்கு மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. ஸோ அது அந்த எஃப்ஐஆர் இருக்குதான்னு பார்க்கும்போது அப்படி ஒரு ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் களக்காடு பிஎஸ்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி முத்துமனோ வந்து ஒரு இளைஞனை வந்து தாக்கியதாக ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. இந்த எஃப்ஐஆர் போட்ட தகவலை பேப்பர்லேயும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதில் உள்ள ஒரு சின்ன விஷயத்தை வாசிக்கிறேன். ப்ளஸ் டூ மாணவரும் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவியும் பள்ளிக்கூடத்தில் படித்த போதே காதலித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த மாணவி அந்த ப்ளஸ் டூ மாணவரிடம் பேசுவதை தவிர்த்து மற்றொரு வாலிபரிடம் பழகி வந்தார். இதனால் ஆத்திரமடைந்த ப்ளஸ் டூ மாணவர் கல்லூரி மாணவியுடன் ஒன்றாக சேர்ந்தெடுத்த புகைப்படத்தை காட்டி தன்னை காதலிக்குமாறு கூறி வந்தார். மேலும் தன்னை காதலிக்கவில்லை என்றால் அந்த புகைப்படத்தை மாணவியின் குடும்பத்தினிடம் காண்பித்து பெண் கேட்பது உள்ளதாக மிரட்டினார் அப்படின்னு அதில் இருக்குது. இப்போ இதில் என்னென்னா, நான் இந்த இது இது வந்து பேப்பரில் பப்ளிஷ் ஆன விஷயம். நான் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட பெண் யாருன்னு சொல்லிட்டு அந்த எஃப்ஐஆர் எடுத்து எஃப்ஐஆரில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த எஃப்ஐஆரில் ஒரு பெண்ணை சேர்த்துருக்காங்க. அந்த பெண் செல்வி இல்லை, அது வேற ஒரு பெண். அந்த பெண்ணும் முத்துமனோவும் லவ் பண்ணாங்கன்னா கிடையாது. செல்வி முத்துமனோவும் லவ் பண்ணாங்களா அப்படிங்கிறதும் கிடையாது. அப்போ எதுக்கு இந்த மீடியாக்களும் இந்த யூடியூப்பில் இவ்வளோ பேர் எதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நடந்த இந்த கொலை வழக்கையும் ஏன் சம்மந்தப்பட்டு சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்கங்கிற விஷயம் எனக்கு உண்மையிலே எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ இந்த மீடியா என்ன நினைக்கிறாங்க? ஓ, நம்ம என்னன்னாலும் பேசலாம், தேவேந்திர குல சமுதாய மக்கள் தானே இவங்க, நம்ம என்னன்னாலும் கதையை கட்டி விடலாம், என்ன கட்டுக்கதை கட்டி விட்டாலும் மக்கள் நம்புவாங்க, மக்கள் நம்ப வச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மீடியாக்கள். தீபக் ராஜாவின் கொலை வழக்கில் செல்வி சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த வழக்கில் செல்வியை சேர்த்து உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கட்டும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் எ எப்போவோ நடந்த ஒரு விஷயத்த அது வேறு ஒரு பெண்ணோட இந்த பெண்ணை மெர்ஜ் பண்ணி பேசி இறந்து போன முத்துமனோவையும் பற்றி இந்த பொண்ணையும் வந்து தப்பு தப்பாக பேசுகிறது வைக்கிறது, இதை வந்து ப்ராப்பராக எவிடன்ஸ் இல்லாமல் பேசுகிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ தேவேந்திர குல மக்களை வந்து என்ன பேசினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, இது வந்து ஒரு குரலற்ற சமுதாயம், இது வந்து ஒரு குரல குரலற்ற ஒரு சமூகமாக மாறிட்டு இந்த மக்களை பற்றி கேட்குறதுக்கு யாரும் கிடையாது, இந்த மக்களும் கேட்க மாட்டாங்க, அதனால் நம்ம பாட்டு நம்ம இஷ்டம் என்ன கதைனாலும் சொல்லலாம். கதை பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏகப்பட்ட கதை, ஏகப்பட்ட ஸ்டோரி புதுசு புதுசாக வைக்கிறாங்க, புதுசு புதுசாக கதைகளை கட்டி விட்றாங்க. இந்த கதையெல்லாம் கெட்டுறதை விட்டுட்டு அந்த பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்குன்னா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுங்க. இப்போ தீபக் ராஜாவை கூலிப்படை கொலை பண்ணிச்சு. இப்போ இந்த கூலிப்படையை ஏவி விட்டது யார்? அவங்கள பிடிச்சாச்சா? அவங்களையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் ரிமாண்ட் பண்ணுங்க. தீபக் சம்மந்தப்பட்ட ஒரு கொலை வழக்கில் நீதிமன்றம் பெயில் கொடுக்காமல் ட்ரையல் நடத்துச்சு. அதேபோல் தீபக்கோட இந்த கொலை வழக்கிலையும் பெயில் கொடுக்காமல் ட்ரையல் நடத்தப்படுமா? பாதிக்கப்பட்ட தீபக்குக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
உங்களுடைய வாதத்தின்படி தீபக் ராஜா கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஜாமீனில் வெளிவிடாமல் நீதித்துறையும் காவல்துறையும் உரிய நேரத்தில் உரிய தண்டனையை பெற்றுத்தந்து சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை நிரூபிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.